Hey, excuse me, Mr. Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
என்னப்பா வேலையால உள்ள வந்துட்டீங்கள்? என்னப்பா நடந்தது? முகமும் வாடி இருக்குது, என்னப்பா?
இல்லையப்பா, அங்கட வேலை செய்யற கம்பெனி இருக்குத்தானே, அங்க ஃபயர் அப்பா. எனக்குண்டா கன பேர் செத்திருக்கோணும் போலதான் கிடக்குது.
சரி, இப்ப உங்களோட கம்பெனில ஃபயர்ன்றீங்க, நீங்க ஏன்டப்பா தப்பினீங்கள்?
இல்லையப்பா, இன்றைக்கு வேலை சரியான ட்ரெஸ் அப்பா, அது அவருக்கா தம்மடி போண்டு நான் கீழே வந்து வாயில சிகரெட்டை வைக்கிறேன்னப்பா, பெரிய ஒரு சத்தம் கேக்குதப்பா. ஒரே நெருப்பு மயமப்பா எல்லா இடமும். நான் வேலை செய்யற மூன்றாவது ஃப்ளோர்லான் ஃபயர் போல கிடக்குது. என்னடா நான் கீழே நிக்கிறேனப்பா, அஞ்சு ஆம்புலன்ஸ் வருது, ஃபயர் ட்ரக்ஸ் வருது, போலீஸ்காரண்டு வருது. அதானப்பா கன பேர் உங்க செத்திருக்கணும் போலதான் கிடக்குது.
பாத்தியலே பாத்தியலே, நான் உங்களை நீங்க தம்மடிக்கிற ஸ்டைல பார்த்து நீங்க ரஜினிகாந்த் போல இருக்கு என்று சொல்றதும், நீங்க புகை விடுற ஸ்டைல பார்க்க சத்யராஜ் போல இருக்கு என்று நான் சொல்றபடியா தானே இப்ப நீங்க இன்னும் அந்த தம்ம விடையில உங்களோட அம்மா எத்தனை நேரம் சொல்லி இருப்பா, தம்ம விடுறா விடுறான்ட்டு. பாத்தியலே, நான் அப்படி சொல்லி கூட என்கரேஜ் பண்ணபடியா தானே இன்றைக்கு நீங்க தம்மடிக்க கீழே வந்தபடியா தானேப்பா இந்த தாலி பாக்கியம் எனக்கு திருப்பி கிடைச்சிருக்கு, இந்த புள்ளிகளுக்கும் அப்பா இருக்கு அப்பா.
சரியப்பா, விடப்பா, நான் தானே வந்துட்டேன், பிறகு என்னத்துக்குப்பா யோசிக்கிறேன்? அழாதேப்பா, சும்மா இருப்பா. இப்ப யாருக்குப்பா போன் அடிக்கிற இப்ப?
ஹலோ, கோய் கூக்கலே. என்னென்று சொன்னா எனக்கு இந்த ஹஸ்பண்டர் பேர்ல ஒரு அர்ச்சனை ஒன்று செய்யணும், அதோட ஒரு நல்ல ஒரு பூசையும் செய்யணும். ஏனென்றா எனக்கு கடவுள் தான் இந்த தாலி பாக்கியத்தை திருப்பி தந்திருக்கிறார். இன்றைக்கு அவர் வேலை செய்த இடத்துல பெரிய ஒரு ஆக்சிடென்ட், அவருக்கு ஒன்றுமே நடக்கல. எனக்கு இவ்வளவு காசு இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அர்ச்சனையும் செய்யணும், அவர்ட்ட பேர்ல ஒரு பூசையும் செய்யணும் ஐயா. ஓ, நான் பிறகு வந்து நேரம் வந்து காசு எல்லாத்தையும் பே பண்றேன் ஐயா.
டேப்பா, சும்மா இருப்பா, நான் தான் வந்துட்டேன் தானே. திருப்பியும் போன் அடிக்கிறப்ப யாரப்பா எடுக்கிறதப்பா? கொஞ்சம் போனை விட்டுட்டு சும்மா இருப்பா.
ஹலோ தங்கச்சி, நான் சங்கத் தலைவர் அண்ணா கதைக்கிறேன். உன் தம்பி பாலன் வேலை செய்கிற கம்பெனியில் ஃபயர் ஆக்சிடென்ட் அறிஞ்சேன். தம்பி பாலன் சுகமா இருக்கிறாரே தங்கச்சி? சொல்லி விடுங்கோ, சங்கத் தலைவர் அண்ணா எடுத்தது என்று சொல்லி பாலன் அப்புறம் ஆறுதலா நான் குறுக்கா எடுக்க சொல்லும் என்ன தங்கச்சி? சரி தங்கச்சி.
பாத்தீங்களே, பாத்தீங்களே, இப்ப சங்கத்திலேருந்து அடிச்சு கேட்கினம். That like the fire ஆக்சிடென்ட்ல உங்களுக்கு தான் நடந்திருந்தால் போன் அடிச்சு கேட்கறதுக்கு பதிலா சங்கத்தின் பேர்ல மலர் வளையம் தானப்பா வந்திருக்கும்.
சும்மா இருப்பா, ஒன்றும் நடக்கலையேப்பா. இப்ப யாருக்குப்பா போன் பண்ற இப்ப?
ஹலோ, மாதா கோயில் ஃபாதரே கதைக்கிறீர்கள்?
Yes, child, how can I help you, child?
இல்ல ஃபாதர், இந்த ஹஸ்பண்ட் பேர்ல ஒரு மாஸ் வைக்கணும், அதுதான் ஃபாதர் உங்களுக்கு அழைத்த நான்.
சரி சைல்டு, இறந்தவோட ஹஸ்பண்ட் பேர் இருக்கா சொல்லுங்க.
இல்ல ஃபாதர், இல்ல ஃபாதர், அவர் வைக்கல ஃபாதர், ஃபயர் ஆக்சிடென்ட்ல இது தப்பி வந்திருக்குது. அதுக்கு ஒரு thanks giving mass தான் ஃபாதர் உங்கள்ட்ட சொன்னேன் நான் ஃபாதர்.
சும்மா இருப்பா, இந்த நியூஸை போடப்பா, ஏதாவது சொல்லுவாங்க. இந்த நியூஸ் ஒருக்கா போடப்பா ஒருக்கா.
CMR Tamil FM செய்திகள். இன்று டொரண்டோ நகரில் அமைந்துள்ள பிரபல்யமான ஒரு தொழில் நிறுவனத்தின் மூன்றாம் மாடியில் ஏற்பட்ட விபத்தில் 8 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தீ விபத்தில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு தலா 2 மில்லியன் ரூபாவும் அவர்களின் பிள்ளைகளுக்கு தலா 1 மில்லியன் ரூபாவும் வழங்கப்படும் என்று அந்த தொழில் நிறுவனம் தற்பொழுது அறிவித்துள்ளது.
என்ன சொன்னது நியூஸ்ல? உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 2 மில்லியனும் பிள்ளைகளுக்கு தலா 1 மில்லியனும் உண்டு. கேட்டியலே? வேற லெட்டர்ஸ் நான் உம்மடி கொண்டு யோசிச்சேன். நீங்க ஒரு அரை மணத்தியால பிந்தி அடிச்சிருக்கலாவே. சரி, அம்மா எத்தனை நேரம் உங்களுக்கு சொல்லி இருப்பா, அதை தம்மடிக்கு அதை விடுங்கோ விடுங்கோ. கேட்டியலே? நான் ஏதோ உங்கள்கிட்ட ஏதோ சில காரியங்கள் ஆகணுமென்றக்காக சொல்லி இருப்பேன். சும்மா பல்லுடிக்கி தம் அடிக்கிறத பார்க்க வேலை எக்ஸாம் மாதிரி இருக்குது, பூவை விடுறதை பார்க்க சப்பி லைக் மாதிரி, அதையெல்லாம் நம்பிக்கொண்டு தொடர்ந்து தம் அடிச்சு கொண்டு இருக்கிறீங்க. இப்ப பாத்தியலே, 2 மில்லியன் 2 மில்லியன் 4 மில்லியன் உடைச்சு நீங்க தந்திருப்பீங்களே. நீங்க வந்துட்டா பெரிய தம் அடிக்கிறத கீழே வைக்கிறேன் கீழே.
ஹலோ, நான் மாதா கோயில் ஃபாதர் கதைக்கிறேன். உங்களோட ஹஸ்பண்ட் இந்த thanks giving மாசில் உங்களோட ஹஸ்பண்ட் பேர் சொல்றது வேண்டாமோ?
ஹலோ ஃபாதர், இப்ப வேண்டாம் ஃபாதர். பிறகு வந்து நீங்க சொன்னீங்கல்லானே அவற்றை பேரை சொல்லி ஒரு மாஸ் வைக்கலாம்னு சொல்லி, அந்த நேரம் வரைக்கும் உங்களுக்கு அடிக்கிறேன். இப்ப வேண்டாம் ஃபாதர், என்ன விடுங்கோ father.
Hey, excuse me, Mr. Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.